மனைவி பிரித்தானியாவில் இளம் யுவதியுடன் மாப்பிளை N P P வேட்பாளர். இவர் உள்நாட்டுப் போரினால் பிரித்தானியாவில் அகதியாக சென்று பல தசாப்தமாக வாழ்ந்து வந்தவர். தற்பொழுது இரட்டை குடியுரிமை கொண்டுள்ளார். எமது தேசியத்துக்கு பிரித்தானியாவில் இவரும் கனடாவில் இவரது சகோதரமும் நிதி சேகரித்தனர். இவரின் பேரில் பல தேசிய சொத்துக்கள் வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் உள்ளன. தற்பொழுது அவற்றை வைத்து இவரும் குடும்பமும் சுகபோக வாழ்க்கை நடாத்திக் கொண்டிருக்கின்றனர். இவர் மனைவி, பிள்ளைகள், பேரக்குழந்தைகள் பிரித்தானியாவில் வசிக்கின்றனர். ஆனால் இவர் அவர்களை பிரிந்து வன்னியில் இளம் யுவதியுடன் உறவில் உள்ளார் என்று தகவல் கிடைத்துள்ளது. ஊரில் இருக்கும் இளைஞர்களுக்கு மதுபான விருந்து வைப்பதும் மதுபானம் தலைக்கு ஏறியவுடன் வாகனம் செலுத்துவதும் வாடிக்கையாக கொண்டுள்ளார். இப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களையும் அதனை ஊக்குவிப்பவர்களையும் J V P N P P வேட்பாளர்களாக்குவது தமிழ் மக்களின் அடுத்த சந்ததியை சீரழிக்கவா?